போராட்டம் 100க்கு 100% தொடருது. தமிழ்நாடு முழுக்க 2 லட்சம் தூய்மை பணியாளர் இருக்காங்க. மாணவர் இளைஞர்கள் எல்லாரோட ஆதரவோட எங்க போராட்டம் உறுதியாக தொடர்கிறது. முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தணும், முதல்வர் தலைமையில் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். எங்க கோரிக்கை ஏத்து பண்ணாதான் அடுத்து பேச்சுவார்த்தை. நன்றி. அவங்களால முடிஞ்சா அப்புறப்படுத்த சொல்லுங்க, நாங்க நிக்கிறோம், முடிஞ்சா அப்புறப்படுத்துங்க.
மாநகராட்சி சார்பாக வந்து பல்வேறு கட்டத்தில் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து அவங்களுக்கு தரப்பில் நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இரவு நைட்டு 1 மணி 2 மணி வரலும் கூட பேச்சுவார்த்தை வந்து மாநகராட்சி சார்பாகவும் அவங்க சார்பாகவும் நடத்தியிருக்கிறோம். ஸோ பணியாளர்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு தான் முக்கியமாக வந்து அவங்க வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை. அதை மாநகராட்சி சார்பாக வந்து முற்றிலுமாக அந்த பணி பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன். அது மட்டும் இல்லாத இதற்கு முன்னாடி இருந்த தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நிறுவனத்தில் சேருவது மூலியமா பல்வேறு வகையில் வந்து அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ பிஎஃப் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, அதே போல் அவர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை இருக்குது, அதே போல் போனஸ் இருக்குது, பண்டிகை காலங்களில் வந்து சிறப்பு பரிசுகள் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு வகையில் வந்து அவர்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வகையில் தான் நம்ம வந்து செயல்பட்டு வருகிறது தெரிவித்துக்கிறேன்.
மேம், இப்ப நடந்த பேச்சுவார்த்தையில டிமாண்ட்ஸை பத்தி எதுவுமே பேசாம எங்களை காஞ்சி போக மட்டும் சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு சொல்லி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
மேம், இந்த பெனிஃபிட்ஸ்
இல்லை, இன்றைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு அதுதான் வந்து வழங்கியிருக்கிறாங்க.
குற்றச்சாட்டு.
ஆர்ப்பாட்டம் நடக்கிறது அப்படின்னாலே ரூல்ஸ் வந்து சில திங்ஸ் கிரைட்டீரியா இருக்குது. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் எந்த ஒரு பகுதியிலுமே ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வார்கள். இப்பயுமே வந்து போலீஸ் கிட்ட ரூலுக்கு வந்து என்ன ப்ரொசீஜரோ அவங்க ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா பெர்மிஷன் வாங்கிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்குன்னு சென்னை மாநகராட்சியில் சில பகுதிகள் இருக்கு. அந்த பகுதிகளில் வந்து அவங்க அதை மேற்கொள்ளலாம். இந்த வளாகம் வந்து ஆர்ப்பாட்டத்திற்கான வளாகம் கிடையாது அப்படின்றத குறிப்பிட்டோம். இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து ரொம்ப கிளியரா தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நீதிமன்ற தீர்ப்பை வந்து முற்றிலுமாகவே நம்ம தமிழக அரசு வந்து மரியாதை கொடுத்து அதன்படிதான் நம்ம செயல்படுறோம்.
மேம், இந்த பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பட்டியலிட்டீங்க. அந்த பெனிஃபிட்ஸ் எதையுமே மாநகராட்சி தரமுனால தர முடியாது.
இல்லை, இதற்கு முன்னே வந்து இந்த பெனிஃபிட்ஸ்ல ஒரு சில கேட்டகரி தான் வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் வழங்கப்பட்டிருந்து இன்றைக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டா ஒரு ஆர்கனைஸ்டா வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து சேஃபா இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால தூய்மை பணியாளர்கள் வந்து நம்பிக்கையா மாநகராட்சியில வரலாம். அதே போல என்றுமே வந்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளோ அவர்கள் எழுப்பக்கூடிய குரலை கேட்க நம்ம மாநகராட்சி தயாராக இருக்கிறது.